ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பாய் வீட்டு mutton biryani ஒரு கிலோவில் சீரக சம்பா அரிசி போட்டு எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா கம கம கமன்னு தெருவே மணக்கிற மாதிரி ஒரு டேஸ்டியான mutton biryani வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா பிரியாணியை கிளறதுக்கு வசதியான ஒரு பாத்திரத்தில் இரநூத்தி ஐம்பது எம்எல் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், ஒரு அஞ்சு துண்டு பட்டையை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு நாலு பெரிய வெங்காயத்தை நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதை இந்த எண்ணெயில் அதோட கலர் மாறி வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா அதோட கலர் மாறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஆனால் இந்த வெங்காயம் வதங்குறது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வந்து பொறுமையாக பக்கத்துலேயே உட்காந்து கிளறி இந்த வெங்காயத்தை நம்ம இந்த அளவுக்கு வந்துட்டு கலர் மாறி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். புதினா நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி குழம்பு கரண்டியில், பெரிய குழம்பு கரண்டியில் ஒரு கரண்டி ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா ரெண்டரை ஸ்பூன் நல்லா ஃபுல் ஃபுல்லாக ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கிலோ பிரியாணிக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒன்றுலேருந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். அடுத்ததாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுடர். இது வந்துட்டு நாங்கள் வீட்டில் பல்காக செஞ்சு வச்சுருவோம். ஸோ எந்த ஒரு நான்வெஜ் ரெசிபியாக இருந்தாலும் இந்த பவுடரை கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும், அதோட டேஸ்ட்டே அப்படியே மாறி நல்லா ஒரு ரிச்சான ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். ஸோ வந்து பிரியாணிலையும் நம்ம இதை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணும்போது நல்லா அந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா ரொம்பவே டேஸ்டியாகவும் ஒரு ரிச்சான ஒரு ஃப்ளேவரோட நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு நானூறு நானூறு கிராம் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணி அந்த தக்காளி நல்லா குழையிற அளவுக்கு வேக விடணும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா இப்போ இதில் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு லெமனை அதோட ஜூஸை புழிஞ்சு விட்டுறலாம். நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு லெமன், குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு லெமன் ஜூஸை இதில் புழிஞ்சு விட்டுருங்க ஒரு கிலோ பிரியாணிக்கு. அடுத்ததாக மட்டன் பார்த்திங்கன்னா நான் குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். ஸோ வந்து குக்கரில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுட்டு நம்ம மட்டனை இந்த மசாலாவில் அதோட சூப்போடு அப்படியே நம்ம ஆட் பண்ணிடணும். மட்டனை வேக வைக்கும் போதும் பார்த்திங்கன்னா அதில் தண்ணி எதுவும் நம்ம ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக மஞ்சளும் உப்பும் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டுட்டு நம்ம இந்த மசாலாவில் ஆட் பண்ணி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மட்டும் வெயிட் பண்ணால் போதும். நமக்கு வேலை கொஞ்சம் சீக்கிரமாக ஆயிரும். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் நல்லா மேலாக மிதந்து வரதுல இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ பிரியாணிக்கு நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பச்சை மிளகா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை மிளகா. பச்சை மிளகாவை நம்ம முன்னாடியே ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த பச்சை மிளகா பார்த்திங்கன்னா எண்ணெயில் அப்படியே உடஞ்சி அந்த விதெல்லாம் வெளியில் வந்து காரம் ச சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா காரமான மிளகாவாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு தெரியாமல் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரியாணியோட அந்த காரமே வந்து அதிகமாயிரும். ஆனால் நமக்கு தெரிஞ்சிருக்காது, அது தெரியாம மிளகாத்தூள்லாம் ஆட் பண்ணிடுவோம். ஸோ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாவை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோட அந்த மிளகாவோட ஃப்ளேவர் மட்டும் இருக்கும், ஆனால் அந்த காரம் பார்த்திங்கன்னா ரொம்ப இறங்காது. ஸோ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகா ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு ஒரு கிலோ பிரியாணிக்கு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப முக்கியம். கொஞ்சம் தண்ணி அதிகமாயிட்டாலும் ரைஸ் பார்த்திங்கன்னா கொல குழஞ்சி பிரியாணி சாப்பிட நல்லாவே இருக்காது. ஸோ வந்து தண்ணியை மட்டும் நம்ம பார்த்து சேர்க்கணும். ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அரிசியை அளந்துட்டு ஒன்றுக்கு ஒன்றரைன்ற கணக்கில் நம்ம தண்ணியை ஆட் பண்ணணும். அதே மாதிரி அரிசி பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரத்தை அடுப்பில் வச்சதும் கழுவிட்டு தண்ணியில் ஊற வைக்கணும். அதாவது ஒரு பத்தில் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷன்ற மாதிரி அது வந்துட்டு ஊறும். ஸோ வந்து நம்ம தண்ணி வந்து ஒன்றுக்கு ஒன்றரைன்ற கணக்கில் வைக்கும்போது ஒரு வேளை தண்ணி பத்தலைனாலும் நம்ம தம்மில் வந்துட்டு ரைஸை வேக விட்டுறலாம். ஆனால் தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து குழஞ்சிரும். ஸோ வந்து பிரியாணி உங்களுக்கு ஃப்ளாப் ஆயிரும். ஸோ வந்து தண்ணியை மட்டும் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசி பாருங்கள், நல்லா இந்த மாதிரி ஏதோ ஒரு ஜல் ஜல்லடையில் போட்டுட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக நம்ம ஊற வைக்கிறதுக்கு போட்டிருப்போம் இல்லையா தண்ணி, அதை நல்லா ஃபுல்லாக வடிகட்டிட்டு ரைஸை நம்ம இந்த தண்ணியில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வற்றி வரும்போது நல்லா அடியிலேருந்து ஒரு தடவை கிளறிட்டு அடுப்பை உடனே சிம் பண்ணிடணும். சிம் பண்ணிவிட்டு ஏதாவது தோசைக்கல்லோ இல்லை ஏதோ ஒரு பொருளை கீழே வச்சுட்டு நம்ம பாத்திரத்துக்கு மேலே ஒரு வெயிட் வச்சு விட்டுட்டு நம்ம தம்முக்கு அப்படியே ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுறலாம். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லாவே வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் மேலாக மல்லித்தலையை தூவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் மறுபடியும் விட்டுறலாம். இப்போது பிரியாணியை நல்லா அடியிலேருந்து இப்படி நம்ம கிளறணும் அப்படின்னா அந்த ரைஸ் பாருங்கள் உதிரி உதிரியாக குழையாமல் அந்த பிரியாணி வரும் பாருங்கள். இதுதான் வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டான மெத்தட் அப்படின்னு சொல்லலாம். சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புது அரிசி பழைய அரிசின்னு சொல்லி நம்ம தெரியாமல் ஏதோ ஒரு அரிசியை வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ வந்து தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்றரைன்ற கணக்கு, அது எப்பேற்பட்ட அரிசியாக இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்றரைன்னு சொல்லிட்டு நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா கவலையே பட வேணாம். தண்ணி நமக்கு பத்தலை அப்படின்னாலும் தம்மில் விட்டுட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். ஸோ வந்து பிரியாணியை பொறுத்த வரைக்கும் அந்த ரைஸ்க்கு வந்து தண்ணியை மட்டும் இதே மாதிரி நீங்கள் பாஸ்மதி ரைஸில் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஒன்றுக்கு ஒன்றரைன்ற அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி வைக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக வந்துட்டு உதிரி உதிரியாக நமக்கு நல்லா அந்த ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக வந்துட்டு நமக்கு வரும். ஸோ வந்து நீங்களும் நெக்ஸ்ட் டைம் மட்டன் எடுத்தீங்கன்னா இந்த பிரியாணி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.